அனைவருக்கும் வணக்கம் முழுவதும் வறுமை ஒழிப்பு தினமாக இன்னைக்கு இவோம் நம்ம கேப்டன் இல்லாத நாம முதல் முறையாக இந்த பிறந்த நாளை நம்ம செலிப்ரேட் பண்றோம் இன்னைக்கு மோடி கணக்கான மகள் அந்நீர்

தலைமை அலுவனர் மட்டுமில்லாமல் ஆலயம் அப்படிங்கிற

தலைமை கழக மட்டும் கிடையாது இன்னைக்கு தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டம் ஒன்றியம் நகரம் பேரூர் ஊராட்சி கிளை கழகங்கள் வரை கேப்டன் புகைப்படத்தை வைத்து தமிழ்நாடு முழுமையும் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கும் எங்களுடைய கழகத்தின் அறிக்கை வாக்குறுதல் தெரிவித்துள்ளோம் இன்னைக்கு ஏறக்குரிய இருபத்தி ஐந்து லட்சம் பேருக்கு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு அன்னதானமும் நலத்திட்ட உதவிகளும் தேசிய முற்பது திராவிட கழகத்தின் சார்பாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன் கேப்டன் எப்பொழுதுமே அன்னதானத்தை வலியுறுத்தியவர் எனவே அவர் அன்னதான பிரபுவாகவே இருந்தாலும் மறைந்தாலும் மக்களுக்கு இன்னைக்கு அன்னதானத்தை அவர் கொடுத்தவர் எனவே அவருடைய பிறந்தநாள் இனி வருகை தினமாக அன்னதான தினமாக நிச்சயமாக கடைபிடிக்கப்படும் என்பதை இந்த நாடு தெரிவித்துக் கொண்டு தலைவர் எப்பொழுதுமே சொல்வது போல தமிழன் என்று சொல்லலாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தலைவர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துகளை அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்க்கை பிறந்த நாள் வாழ்த்து வாழ்க்கையால் புரிந்து கொண்டு ஏழுவ ஜெனமாக இருப்பினும் வாழ்ந்த கமிழாக இருக்க வேண்டுமென்று مائک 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 نپو والگر کي بهر ختم هڪ کي 1 2 3 ဟေးဘာဘာ Về như vậy là để ủng hộ gia đình của mình một cách giả soát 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 một cách giả ণিগেযেুছ আঠবাই. ওালুতুাই সামেয�Etঘমেেরই. মধল ইইএটছי ইা� 50ইsource এই যে আমরা একটা একটা করে ¡Ah! Yeah.